அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான காலகட்டம், முக்கியமான செய்திகளை முக்கியமான அறிஞர்களிடம் கேட்டீர்கள். பல அறிஞர்கள் பேசினதுக்கு பிறகு என்ன போல் சிறியோன் இதில் கணக்கை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதாவது ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லுகின்றேன். இதில் முன்பு பேசியவர்கள் சொன்னார்கள், பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேந்திரன் வெற்றி பெறுவதற்கு இல்லை, அவரின் வெற்றி ஜனாதிபதி வெற்றி அல்ல, தமிழர்களை ஒன்று திரட்டி இன்றைக்கு எமது தமிழ் தேசிய அரசியலை புது யுகத்தில் கொண்டு போகிற வெற்றி தான் பாவண்ணா அரியநேந்திரன் வெற்றி. அது ஒரு வெற்றி தான். தமிழர்களை பொறுத்தவரையில் உலகெங்கும் சரி கிடக்கிற தமிழ் தேசிய அரசியலை திருப்பி ஒன்று திரட்டும் வெற்றியை பாவண்ணா அரியநேந்திரன் வந்து அதை முன்னெடுத்திருக்கிறார். அவர்களுக்கு நாங்கள் எல்லோரும் எங்களாலான ஒத்துழைப்பை கொடுத்து உங்கள் எல்லோருக்கும் அங்கே தொடர்பு இருக்கிறது. அதன் மூலம் பெரிய அளவு வாக்கு, இதில் வர்ற வாக்கு வாங்கி முன்பு பேசியவர்கள் குறிப்பிட்ட மாதிரி எவ்வளவு வாக்குகள் அதில் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமோ இந்த போராட்டத்தில் இந்த வாக்குகள் தான் எங்களுக்கான ஆயுதங்கள். எதிர்காலங்களில் வேறு வேறு ஆயுதங்கள் மாறலாம், கடந்த காலங்களில் வேறு வேறு யுக்திகள் பாவிச்சிருக்கலாம். ஸோ இந்த தருணத்தில் கிடைத்த வாய்ப்பு ஏற்கனவே குறிப்பிட்டார்கள். இன்னொரு தடவை இந்த வாய்ப்பு கிடைக்குமோ கூட தெரியாது. பலர் அறிந்திருப்பீர்கள், இன்றைக்கு உதவி போலீஸ் மா அதிபர் அவருக்கு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது மக்கள் ஆதரவு கூடி வார நேரத்தில் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குதுன்னு இன்றைக்கு ஒரு கடிதத்தை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவர் இவ்வளவு இருக்கும் மத்தியில் எடுத்திருக்கிறார். ஸோ நான் இந்த ஒரு அறிக்கையொன்றை வாசித்து எனது உரையை முடிக்கிறேன். பிறகு உங்களின் கருத்துக்களுக்கும் இடமளிக்கப்படும். தமிழ் தேசிய இனத்தின் இருப்புக்காக தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரனுக்கு வாக்களிப்போம். இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை மையப்படுத்தி தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் களமிறக்கப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கான தோழமையுடன் கூடிய ஆதரவினை புலம்பெயர் கனடா வாழ் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றோம். முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான காலத்தில் நமது செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் மக்களுக்கான நீதி என்பதை இலக்காக கொண்டே இருந்தது. பாதிக்கப்பட்ட ஒரு இனத்துக்கான நீதியிலிருந்துதான் அந்த இனம் மீண்டெழ முடியும் என்னும் அடிப்படையே நாம் அனைவரையும் வழிநடத்தியது. ஒரு இனமாக எங்களால் முடிந்த அனைத்தையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனாலும் நாம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை. நாம் இன்னும் அதிகமாகவும் கடினமாகவும் உழைக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நாம் நமக்குள் தொடர்ந்தும் சிதறிக்கொண்டே இருக்கிறோம். ஒற்றுமையை வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எங்களால் ஒன்றுபட்டு செயல்பட முடியவில்லை. ஒற்றுமை என்பது எமக்குள் ஒரு ஏக்கமாகவே இருக்கிறது. இவ்வாறானதொரு பின்னணியில்தான் தாயகத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாகியிருக்கிறது. ஒப்பீட்டு அடிப்படையில் அதிகளவான சிவில் சமூக அமைப்புகள், புத்திஜீவிகள், கல்விமான்கள், பல்கலைக்கழக மாணவர் சமூகம், அநேகமான தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஓர் அணியாக ஒன்றுபட்டிருக்கின்றனர். அதன் அடையாளமாக வரலாற்றில் முதல் முறையாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கட்சிகளாகவும் குழுக்களாகவும் கட்சிகளுக்குள் அணிகளாகவும் பிளவுபட்டிருக்கும் தமிழ் தேசிய அரசியல் சூழலில் தமிழ் பொது வேட்பாளர் என்னும் அடையாளம் நாம் அனைவரையும் ஒன்றுபடுத்தி இருக்கிறது. கடந்த 15 வருட கால தமிழ் தேசிய அரசியல் சூழலில் நாம் அதிகம் ஒன்றுபட்டு செயற்படுவதற்கான களத்தை தமிழ் பொது வேட்பாளர் சாத்தியப்படுத்தி இருக்கிறார். இதனை பற்றுறுதியுடன் பற்றி பிடிப்பதன் மூலமாக மட்டுமே நாம் நமக்காக செயல்படவும் சர்வதேச சமூகத்தை நம்மை நோக்கி திருப்பவும் இயலும். ஒரு இன படுகொலைக்கு ஆளான மக்கள் கூட்டமானது தனக்கான நீதியை கோரும் உரித்துடையது. அதற்கான பொருத்தமான பொறிமுறைகளை கோரும் உரித்தும் அந்த மக்கள் கூட்டத்திற்கு உண்டு. பொருத்தமான தீர்வு பொறிமுறை என்பது இன அழிப்புக்கு உள்ளான இனம் தாம் விரும்பும் தீர்வை தாமே தீர்மானிக்கும் பொது வாக்கெடுப்பாகும். தமிழ் பொது வேட்பாளருக்கான தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த விடயங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியிருக்கிறது. இலங்கை தீவில் இடம்பெறுகின்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலில் இவ்வாறானதொரு தேர்தல் விஞ்ஞாபனம் முன்வைக்கப்பட்டிருப்பது இதுதான் முதல் தடவை. இந்த விடயங்கள் தாயகத்தில் உள்ள கட்சிகள் மத்தியிலிருந்து ஆணித்தரமாக முன்வைக்கப்பட வேண்டுமென்றே நாம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அப்போதுதான் களமும் புலமும் இணைந்து ஒரு புள்ளியில் பணியாற்ற முடியுமென்றும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அது தற்போது சாத்தியப்பட்டிருக்கிறது. இவ்வாறானதொரு பின்புலத்தில் தமிழர் தாயக பகுதியில் தமிழ் பொது வேட்பாளரை நோக்கி நமது மக்களை அணிதிரட்ட வேண்டிய கடப்பாடு புலம்பெயர் சமூகமாகிய எங்களுக்கும் உண்டு. அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பணியாற்ற வேண்டியவராய் நிற்கின்றோம். நாம் ஒன்றுபட்டு ஒரே குடையின் கீழ் பணியாற்றுவதற்கான காலம் நமக்கு தந்திருக்கும் அரிய சந்தர்ப்பமாகவே இதனை நான் பார்க்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை நாம் அனைவரும் ஓர் அணியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்பதே எனது பணிவான வேண்டுகோளாகும். போரின் வடுக்களை சுமந்தவாறு நமது தலைமுறை ஒன்று அந்நிய தேசங்களெங்கும் சிதறிக் கிடக்கின்றது. சிதறிக் கிடக்கும் நாம் ஓர் அரசியல் சக்தியானால் நமது குரலை உலகம் கேட்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்த முடியும்.
நாசிக்களின் கொடுமைகளால் உலகெங்கும் சிதறிய யூத இனம் கனவுகளை சேமித்து கொண்டு தனக்கான வாய்ப்புகளுக்காக செயலாற்றியது. இன்று நிமிர்ந்து எழுந்து நிற்கிறது. இது நம்மாலும் முடியும். ஆனால் அதற்காக நெடுந்தூரம் நாம் பணியாற்ற வேண்டும். கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் உச்சபட்சமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமது ஒவ்வொரு செயற்பாடுகளும் சரிபிழைகளை பரிசீலித்து முன்னோக்கி செயற்படுவதற்கான வலுவான கட்டமைப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நமது கட்டமைப்புகளுடன் அடுத்த தலைமுறையினை இணைக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான 15 வருடங்களில் நம்மால் அதிகம் இந்த விடயங்களை நோக்கி பயணித்திருக்க முடியவில்லை. நாம் பல வழிகளில் சேர்ந்தும் தனித்தும் முயற்சித்திருக்கிறோம். ஆனால் நமக்குள் முதன்மைப்படுத்தப்பட்ட பிளவு நிலை வாதங்கள், கடந்த காலம் தொடர்பான பார்வைகள் நம்மை இணைப்பதற்கு பதிலாக அதிகம் பிரிவாகவே இருக்கிறது. ஆனால் இப்போது அவற்றையெல்லாம் புறந்தள்ளி புதுப்பொலிவுடன் எழுச்சி கொள்ள அனைவரும் ஓரணியாக செயலாற்றுவதற்கான களத்தை தமிழ் பொது வேட்பாளர் தந்திருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் விடயத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக ஒன்றுபட்டிருப்பவர்கள் நம்மை அணுகிய முறையில் நமக்கு சில அதிருப்திகள் இருக்கலாம். ஆனால் இந்த விடயத்தில் ஏற்படும் விளைவுகள் நம் அனைவருக்கும் உரியதே. எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்னும் தேரை ஊர்கூடி இழுக்க வேண்டும். கடப்பாடு இப்போது நம் அனைவரிடமும் கடப்பாடாக மாறியிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளரின் வெற்றி நம் அனைவரினதும் வெற்றியாகும். அது தோல்வி எனில் அது நம் அனைவரினதும் தோல்வியாகும். எனவே அன்புக்குரிய செயற்பாட்டாளர்களே, நண்பர்களே, ஊர்கூடி தேர் இழுப்பதற்காக கரம் கோர்க்குமாறு தோழமையுடன் வேண்டுகிறேன். தமிழ் தேசிய கவி புதுவை அண்ணரின் கவி வரியொன்று, காலத்தை தவறவிட்டால் பின்னர் கண்டவனெல்லாம் கதவை தட்டுவான். நாம் இந்த காலத்தை தவறவிட்டால் பின்னர் இவ்வாறானதொரு வாய்ப்பு பின்னர் வரும் வரையில் நாம் காத்திருக்க வேண்டி வரும். அதற்குள் பல விடயங்கள் நடந்தேறிவிடும். நாம் உலகிலிருந்து விடைபெறுவதற்கு முன்பு நமது அடுத்த தலைமுறையிடம் நமது அஞ்சல் கோலை கொடுக்க வேண்டும். தமிழ் பொது வேட்பாளர் என்னும் குறியீடு ஒரு தமிழ் தேசிய அஞ்சல் கோலாகும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், உலகெங்குமுள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு. தமிழர்கள் அனைவரும் சங்கு சின்னத்துக்கு மட்டும் ஒற்றுமையாக வாக்களிப்போம். நன்றி.